சாண்டில்யனின் ராஜதிலகம். சாதாரணமாக போர் முடிந்தவுடன் போரில் வெற்றி கண்ட படைகள் 2 நாட்கள் தங்கி வீரர்களின் சடலங்களை புதைப்பதோ அல்லது எரிப்பதோ வழக்கமாயிருந்தாலும் அந்த வழக்கத்துக்கு விரோதமாக கங்கமன்னன் ஏதும் செய்யாமல் பாசறையை சுருட்டி கொண்டு போய்விட்டபடியால் அந்த விபரீத நடவடிக்கைக்கு ரங்கப்பதாகா தேவியின் யோஜனையே காரணமாய் இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்ட பல்லவ இளவல் போர்க்களத்தில் மாண்டவர்களை அடக்கம் செய்யும் பணி பல்லவர் படை மீது விழுந்துவிட்டதை உணர்ந்ததால் தனது புரவியை தட்டிவிட்டு மெல்ல அந்த போர்க்களத்தின் ஊடே செலுத்தினான். காலை நேர கதிரவனின் செங்கதிர்கள் இளவரசன் மேல் பட்டு ஏற்கனவே சிவப்பான அவன் மேனியை அதிக சிவப்பாக அடித்தன. காவிரிக்கரை சோலையிலிருந்த மைனாக்களும் கிள்ளைகளும் புறாக்களும் இன்பமான நானாவித சப்தங்களை கிளப்பிக் கொண்டிருந்தன. பாசன வாய்க்கால் கரை மீதிருந்த சிறு சோலையின் முகப்பிலும் சின்னஞ்சிறு பறவைகளின் சில அலங்கார நடைபோடத் துவங்கினாலும் இளவரசனின் புரவியரவம் கேட்டதும் ஓடத் துவங்கிய நரிகளுக்கும் பயந்து மீண்டும் பறந்து மரக்கிளைகளில் தொற்றிக் கொண்டன. இத்தகைய மனோகர காட்சிகளுக்கு இடையே இருந்த போர்க்களத்தின் பயங்கர காட்சி நல்லது பொல்லாததும் பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையில் சதா அக்கம் பக்கத்தில் இருக்கும் தத்துவத்தை வலியுறுத்துகிறது. அந்த தத்துவத்தை மனதில் வாங்கிய வண்ணம் போர்க்களத்தின் ஊடே, அதாவது ரங்கப்பதாகா தேவியின் தேர் சக்கரங்கள் பதிந்த பாதையின் வழியே சென்ற பல்லவ இளவல் காலை நேரம் வந்ததும் வீரர்களை கொத்த கழுகுகளும் காக்கைகளும் வந்துவிட்டதைக் கண்டு விசனம் கலந்த புன்முறுவல் கொண்டான். இதே வீரர்கள் உயிருடன் இருக்கும்போது வாளிகளால் எத்தனை பறவைகள் மாண்டிருக்கும், அவர்கள் வேட்டைகளில் எத்தனை மிருகங்கள் துடித்து விழுந்திருக்கும் என்பதையெல்லாம் எண்ணி பார்த்த இளவல், மனிதன் உயிர் நீங்கியதும் இந்த பறவைகளுக்கும் விலங்கினங்களுக்கும் என்ன கொண்டாட்டம் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டான். மனித சக்தியை எதற்காக போர்களில் வீணடிக்க வேண்டும்? ஆக்க வேலைகளில் ஈடுபடுத்தினால் இவர்கள் அனைவராலும் நாட்டுக்கு எத்தனை நன்மைகள் ஏற்பட்டிருக்கும் என்று எண்ணிய பல்லவ இளவல் மெல்ல மெல்ல கங்கமன்னன் கூடாரம் இருந்த இடத்திற்கு அருகாமையில் வந்து தனது புரவியை நிறுத்தி கொண்டு நிலத்தை ஊன்றி கவனித்தான்.
கூடாரம் எடுக்கப்பட்டதால் இருந்த முளைகளின் துளைகள் அவன் கண்களுக்கு தெரிந்தன. கூடாரத்து அருகே நின்றுவிட்டதால் அப்புறம் செல்லாத தேவியின் ரதத்தில் சக்கரச் சுவடுகளையும் அவன் கண்டான். பிறகு அந்த இடங்களை தாண்டி புரவியை பல அடிகள் நடத்தி சென்று மீண்டும் நிலத்தை ஆராய்ந்தான். கங்கமன்னன் கூடாரத்திற்கு அப்பால் பல சக்கரங்களில் சுவடுகளும் புரவிகளின் சுவடுகளும் வடக்கு நோக்கி ஓடுவதைக் கண்ட இளவல் அந்த சுவடுகளை பார்த்த வண்ணம் அரை நாழிகை நேரத்திற்கு தனது புரவியை செலுத்தினான். பிறகு காவிரிக்கரையை நோக்கி புரவியை திருப்பி அங்கிருந்த சோலைக்குள் புகுந்து காவிரியின் மணல் பரப்பை நோக்கினான். அவன் முகத்திலும் இதழ்களிலும் மந்தகாசத்தின் சாயை விரிந்தது. தனது வீரர்கள் காவிரி கரையையும் மணலையும் நோட்டம் பார்த்து கொண்டிருந்த போது ரங்கப்பதாகாதேவி தனது தந்தையையும் படைகளையும் அழைத்து கொண்டு ஓசைப்படாமல் வடக்கு நோக்கி நகர்ந்து விட்டதை எண்ணி மெல்ல மெல்ல நகைத்தும் கொண்டான். எப்படியும் தன்னை ஏமாற்றியவள் ரங்கப்பதாகாதேவி என்பதால் அவன் இதயத்தில் கோபத்துக்கு பதில் அவளை பற்றி இன்ப நினைவுகளே ஏற்பட்டன. அந்த நினைவுகளுடன் திரும்பி விழுந்தைக்கு வந்த அவன் தனது மாளிகைக்கு சென்றான். மாளிகையை அடைந்ததும் புரவியின் கடிவாளத்தை அங்கிருந்த காவலன் ஒருவனின் கையில் திணித்துவிட்டு விடுவிடு என்று மாடிப்படியில் ஏறி தனது தந்தை இருந்த அறைக்கு வந்த இளவல் தந்தையின் தேகநிலை எப்படி இருக்கிறது என்று பக்கத்தில் இருந்த சீனனை விசாரித்தான். பதிலை சீனன் சொல்லும் முன்பு அந்த புறம் பார்த்து ஒருக்களித்து படுத்துக் கொண்டிருந்த பரமேஸ்வரவர்மனே திரும்பி, உடல்நிலை நன்றாகத்தான் இருக்கிறது, மனநிலைதான் சரியில்லை என்றான். இளவரசன் பஞ்சனையின் முகப்பில் அமர்ந்து தந்தையின் கைகளை பிடித்து கொண்டு, அப்பா, உடல்நிலை சரியில்லாத போது மனநிலையை அலைத்துக் கொள்வது சரியல்ல என்று கூறினான். பரமேஸ்வரவர்மன் இதழ்களில் புன்முறுவல் படர்ந்தது. அதை சொல்வது எளிது என்று கூறினான் மன்னன் புன்முறுவலோடு. செயலில் கொண்டு வருவதும் அத்தனை கஷ்டமல்ல என்ற பல்லவ இளவலின் குரல் உறுதி இருந்தது. எத்தனை நாளாக பல்லவ இளவல் வேதாந்தியானான் என்று கேட்டான் பரமேஸ்வரவர்மன். இதற்கு வேதாந்தம் ஏதும் தேவையில்லை. ஏனோ புதல்வன் தந்தையின் சுமையை ஏற்க வேண்டியவன் தான். அரசு சுமையை இதற்குள் எப்படி நீ அடைய முடியும்? அரசு சுமை வேண்டாம். அதன் கடமைகளால் ஏற்படும் கவலைகளை, துன்பங்களை புதல்வன் ஏற்கலாம் அல்லவா?
இந்த கேள்வியை கேட்ட இளவரசன் மைந்தனின் கையை அழுத்தி பிடித்தான் பரமேஸ்வரவர்மன். ராஜசிம்மா, உன்னை போல் கடமை உணர்ந்த மகன் உலகத்தில் மிக குறைவு. ஆனால் நான் உன்னிடம் எதிர்பார்த்தது அரசாங்க பணி அல்ல என்று மெல்ல கூறவும் செய்தான். இளவரசன் தந்தையின் மனதை உணர்ந்திருந்தாலும் அவர் சொல்வதன் பொருளை உணராதவன் போலவே கேட்டான். வேறென்ன பணியை என்னிடம் எதிர்பார்த்தீர்கள் என்று. பரமேஸ்வரவர்மன் முகத்தில் சாந்தி படர்ந்தது. சொற்களிலும் சாந்தி நிலவச் சொன்னான் பல்லவ மன்னன். ஆலயப்பணி என்று. இளவரசன் முறுவலோடு கேட்டான். ஆலயப்பணியும் அரசாங்க பணி அல்லவா என்று. ஆம் ராஜசிம்மா, அதனால்தான் சாளுக்கியர் படையெடுப்பை கூட நீ அதிகமாக அறியாமல் உன்னை மாமல்லபுரத்தில் தங்க வைத்தேன். காஞ்சியில் கைலாசநாதர் கோவிலையும் கடல் மல்லையில் அரங்கன் கோயிலையும் என் ஆயுட்காலத்தில் பார்க்க விரும்பினேன். அதற்காகவே நீ சிற்பக்கலை பயில ஏற்பாடு செய்தேன். ஆனால் நீ இப்பொழுது போர்களில் ஈடுபட விரும்புகிறாய் என்று துயரத்துடன் கூறினான் பரமேஸ்வரவர்மன். தந்தையே, கைலாசநாதர் கோயிலையும் அரங்கன் கோயிலையும் கட்டுவதற்கான திட்டங்கள் அனைத்தும் சித்தமாயிருக்கின்றன. அஸ்திவாரமும் 2 ஆலயங்களுக்கும் போடப்பட்டு தரைக்கு மேலும் கட்டிடம் சிறிதளவு ஆரம்பமாயிருக்கிறது. அடுத்தபடி இரண்டையும் பிம்பமயமாக அடிக்கவும் காலத்தால் அழியவடியாத வர்ணஜாலங்களை தீட்டவும் செய்ய வேண்டிய பிரம்மாண்டமான பகுதி மீதி இருக்கிறது. இந்த போர்கள் முடிந்ததும் அந்த விஷயத்தை கவனிக்கிறேன். ஆனால் அது மன நிம்மதியில் நடக்க வேண்டும். அந்த நிம்மதி இப்பொழுது எனக்கு இல்லை. நாடு சீர்பட்டால் என் மனமும் சீர்பட்டுவிடும் என்றான் பல்லவ இளவல். இந்த போர் எத்தனை நாளோ மாதங்களோ வருடங்களோ நடக்கும் என்று சொல்ல முடியாது. அதுவரை தெய்வ பணி காத்திருக்க வேண்டுமா என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். இளவரசனின் முகத்தில் துன்பத்தின் சாயை படர்ந்தது. தந்தையே, இப்பொழுதும் நான் காஞ்சிக்கு சென்று சாளுக்கிய மன்னன் உத்தரவு பெற்று ஆலயப்பணி தொடங்க முடியும். ஆனால் ஆலயம் சரிவர அமையாது. சிற்பங்கள் உயிருடன் எழாது. கலை சுயேச்சையில் சுதந்திர மனப்பக்குவத்தில் தான் தலையெடுக்கும். ஆகையால் இப்பொழுது என் முதற்பணி இந்த போர்களை உங்களுடன் இருந்து நடத்தி நாட்டை விடுதலை செய்வதுதான். அடுத்த பணி ஆலயப்பணி. அதற்கும் நாளாகாது. இன்னும் 6 மாதங்களில் இந்த யுத்தங்களை முடித்துக் கொள்வோம். அடுத்த 2 ஆண்டுகளில் 2 ஆலயங்களையும் முடித்துத் தருகிறேன் தந்தையே என்று கூறிய இளவரசன் பரமேஸ்வரனை உற்று நோக்கினான். சாளுக்கியர்களுடன் போர்களை 6 மாதங்களில் முடித்து விடுவாயா பரமேஸ்வரன் கோயில் வியப்பிருந்தது. முடித்து விடுவேனே. கங்கனுடன் போர் முடிந்த பிறகு நமது படை பலம் எப்படி? புறவைப்படை, காலாட்படை இரண்டுமாகச் சேர்ந்து 10,000 பேர் இருக்கலாம். இந்த 10,000 பேரை வைத்துக் கொண்டு நீ 1,00,000 பேர் கொண்ட சாளுக்கியர் படையை முறியடித்து விடுவாயா? இதை கேட்ட பரமேஸ்வரன் இகழ்ச்சி முறுவல் ஒன்றை தனது இதழ்களில் படவிட்டான். இளவரசன் அந்த இகழ்ச்சி முறுவலை கவனிக்கவே செய்தான். இருப்பினும் அதை பற்றி கவலைப்படாமல், தந்தையே, எண்ணிக்கைகளால் அடையப்படுவதல்ல வெற்றி, போர் தந்திரங்களால் அடையப்படுகிறது. உதாரணமாக விளந்தை போர்க்களத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கு இப்பொழுது கங்கன் படை இல்லை என்று கூறினான். பரமேஸ்வரவர்மன் எழுந்திருக்க முயன்று, என்ன, கங்கன் படைகள் இல்லையா என்றான். இல்லை, நேற்று இரவே கங்க மன்னன் தனது படைகளை அழைத்துக் கொண்டு போய்விட்டான். எங்கு? வடக்கு நோக்கி. எதற்கு? நமது படைகள் கண்காணிக்காத இடத்தில் காவிரியை தாண்ட என்ற இளவரசன், நமது ஒற்றர்களும் வீரர்களும் காவிரி மணலில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இரவு முழுவதும். இரவோடு இரவார காவிரிக்கரை ஓரமே வடக்கே நகர்ந்து விடுகிறான் கங்கன். அவனை அணுக முயன்றாலும் முடியாது. இத்தனை நேரம் அவனது படைகள் வெகு தொலைவில் காவிரியை கடந்து கொண்டிருக்கும். பகலுக்குள் கங்கமன்னன் தனது நாட்டு எல்லையில் இருப்பான் என்று விளக்கினான். பரமேஸ்வரவர்மன் முகத்தில் மிதமிஞ்சிய பிரமிப்பு பிரதிபலித்தது. கங்கன் மிகவும் தந்திரக்காரன். இதில் கங்கன் தந்திரம் அல்ல, வேறு யார் தந்திரம்? கங்கப்பதாகா தேவியின் தந்திரம் உங்களிடம்தான் சொன்னாளே, தனக்கு ஒரு திட்டம் இருப்பதாக. ஆமாம், சொன்னாள். அந்த பெண் பெரிய தந்திரசாலி என்று ஆமோதித்தான் பரமேஸ்வரவர்மன். போரில் வெற்றி கொள்வது தந்திரம் என்பதை இப்பொழுதாவது ஒப்புக்கொள்கிறீர்களா? பதிலுக்கு பரமேஸ்வரவர்மன் தலையை அசைத்தான். இந்த விழுந்தையை கோட்டையாக அடித்து விடுவதாக நீ ஒரு திட்டம் சொன்னாயே, அது என்னவாயிற்று? சொன்னபடி செய்தேன். அதற்காக நமது படைத்தலைவருக்கு உத்தரவிட்டேன். விளிந்தையில் நமது படைகள் அணிவகுத்து நிற்கின்றன. இப்பொழுது விளிந்தையை யாராலும் தாக்க முடியாது. ஆனால் அந்த பெண் உன்னை ஏமாற்றிவிட்டாள் என்றான் பரமேஸ்வரன். அது மட்டுமல்ல, வேறு என்ன ராஜசிம்மா, போர்க்களத்தை அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டாள். அங்குள்ள வீரர்கள் புரவிகள் சடலங்களை புதைக்கும் பொறுப்பு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று ராஜசிம்மன் சொன்னதை கேட்ட பரமேஸ்வரவர்மனும் நகைத்தான்.
அதனால் பாதகமில்லை ராஜசிம்மா. சுடலை பணி அரசுகுலத்தவர்க்கும் இருந்திருக்கிறது. ஹரிச்சந்திரனே சுடலை காத்தான் என்று கூறிய பரமேஸ்வரவர்மன், அப்பப்பா, அந்த பெண் லேசுப்பட்டவள் அல்ல என்று ஸ்லாகிக்கவும் செய்தான். தங்களை ஏமாற்றிய அந்த ஏந்திழையை பற்றியே அவ்விருவரும் நினைத்து நினைத்து வியந்தனர். அதே சமயத்தில் அடுத்து செய்ய வேண்டியதை பற்றிய பெரும் போர் திட்டம் ஒன்றும் இளவரசன் மனதில் உருவெடுத்துக் கொண்டிருந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.